Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான karuveppilai chutney செய்ய போகிறோம். இது இட்லிக்கு தோசைக்கு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். KRV சமையலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிடுவோம். எண்ணெய் விட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிடுவோம். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துக்கிடுவோம். இதை வந்து லைட்டாக கொஞ்சம் நேரம் வறுத்துக்கிடுவோம். வறுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சதை போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு அப்புறமா வந்து பூண்டு பல் வந்து ஒரு 3 பல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். மிளகாய் வத்தல் ஒரு 4 வந்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் போட்டுக்கிடலாம். ஒரு கைப்பிடி கறிவேப்பிலையை வந்து நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். இதுக்கு வந்து கறிவேப்பிலை வந்து நிறைய போடணும். இப்போ வந்து போட்டுட்டு இது வந்து அந்த பருப்பு கறிவேப்பிலை எல்லாம் நல்லா வறுபட்டு வரணும். அப்போ தான் வந்து சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எல்லாம் நல்லா கொஞ்ச நேரம் வறுத்துக்கிடுவோம். இந்த சட்னி வந்து இட்லிக்கு தோசைக்கு வச்சு சாப்பிட டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா இதில் வந்து விட்டமின் ஏ சத்து, அப்புறமா இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம்னு ஏகப்பட்ட சத்துக்கள் அடங்கியிருக்கு. இது வந்து கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறமா வந்து ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இதை அடிக்கடி உணவில் எடுத்துக்கிட்டால் ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் பல் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கொஞ்சம், அதையும் போட்டுட்டு புளி கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். புளி கொஞ்சம் போடும்போது சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு அதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கிடுவோம். அப்புறமா இது வந்து வயிறு சம்மந்தமான பிரச்சனைக்கெல்லாம் இதை சரி பண்ணக்கூடியது. அப்புறம் வந்து இதயத்துக்கு நல்லது, கல்லீரலுக்கு நல்லது, கருப்பை சம்மந்தமான பிரச்சனைகளுக்கும் இது நல்லது. அதனால் இதை வந்து வாரத்தில் ஒரு 2 தடவையாவது எடுத்துக்கிறணும். இதை வந்து இப்போ வந்து நல்லா வறுபட்டுருச்சு, தட்டில் போட்டு ஆற வச்சுக்கிடுவோம். இப்போ ஆற வச்சுட்டு இது வந்து ஆற வச்ச பிறகு மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். கல் உப்பு போட்டுட்டு இதை வந்து இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ வந்து இதை வந்து ஒரு பவுலில் கொட்டிக்கிடுவோம். நம்ம சாதாரணமாக குழம்புல கருவேப்பிலை தாளித்து போடுறது, சட்னியில் தாளித்து போடுறதெல்லாம் அப்படி அப்படியே எடுத்து ஒதுக்கிடுவோம். இந்த மாதிரி சட்னியை அரைச்சி செய்யும் பொழுது எல்லாருமே சாப்பிட்ருவோம். இப்போ வந்து கிண்ணத்தில் ஊற்றி தேவையான அளவு மட்டும் தண்ணியை ஊற்றி கலக்கியாச்சு. இப்போ வந்து இதுக்கு தாளிப்புக்கு வந்து கொஞ்சம் கடலை எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுந்து போட்டுக்கிறேன். ஒரு மிளகாய் வத்தல் போட்டுக்கிடுவோம். அப்புறமா கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுவிட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிடுவோம்.
போட்டுட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கின பிறகு எடுத்து சட்னியில் கொட்டிக்கிடுவோம். இப்போ வந்து எல்லாம் ஒன்றா வறுபட்டுருச்சு. இந்த சட்னி வந்து அவ்வளோ ஒரு சத்தான ஒரு சட்னி. இதை நீங்களும் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. KRV சமையலை முதன்முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து சட்னியில் எடுத்து கொட்டிக்கிடுவோம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.